தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி ஆதரவற்ற மூத்த குடிமக்கள் இல்லத்தில் உள்ள மூத்த குடிமக்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் சந்திரமோகன் காலை உணவினை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் தேசிய மக்கள் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாள் விழா பல்வேறு நலத்திட்டங்களுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாநில தலைவர் சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்தும் அவர் பல்லாண்டு காலம் நலமுடன் வாழ வேண்டி பூஜைகள் செய்து வழிபட்டார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஆதரவற்ற மூத்த குடிமக்கள் இல்லத்தில் உள்ள மூத்த குடிமக்களுக்கு காலை உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவின் போது கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் காலை உணவினை வழங்கி மாநில தலைவர் சீனிவாசன் புகழோடு நீண்ட காலம் வாழ வேண்டி சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டார். அப்போது தேசிய மக்கள் கட்சியின் மகளிர் அணி செயலாளர் திருமதி உஸ்மா, தேசிய மக்கள் கட்சியின் இளைஞர் அணி தலைவர் உதயகுமார், இளைஞர் அணி செயலாளர் கோகுலகிருஷ்ணன், மகளிர் அணி தலைவி தேன்மொழி உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். விழா முடிவில் இல்ல பொறுப்பாளர் ஆனந்தி நன்றி கூறினார்.
தாய் எங்க அம்மா. புதிய வீட்டு வசதி வாரியத்துல மூத்த குடிமக்கள் இல்லம், அன்பு இல்லம், இந்த இல்லத்துல எங்களுடைய தேசிய மக்கள் கட்சியுடைய மாநில தலைவர் புரட்சி வீரன் டாக்டர் சீனிவாசன் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கும் நல உதவிகளை எனக்கு செய்ய உத்தரவிட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் திரு டாக்டர் சீனிவாசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த முதியோர்கள்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா அருமையா இருக்காங்க. நல்ல சாப்பாடு, நல்லா சந்தோஷமா குஷியா இருக்காங்க. இவர்கள் யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்க கூடாது. நாங்க தான் உங்களுடைய பிள்ளைகள், நாங்க தான் எல்லாமே. ஆகவே நீங்க ரொம்ப சந்தோஷமா இருங்க. ஆனா இந்த முதியோர் காப்பக காப்பகத்தை நடத்துபவர் மிகப்பெரிய ஒரு பாக்கியவாதி, மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இந்த உடைய காப்பகம் நடத்துவது யாருக்கும் அது கிடைக்காது. அந்த இல்ல நிர்வாகிக்கு நான் நன்றி சொல்றேன். என்னுடைய தேசிய மக்கள் கட்சியை பாருங்க, தமிழ்நாடு முழுக்க என்னுடைய மாநில தலைவர் டாக்டர் சீனிவாசனுடைய பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே சமயத்தில் அனைத்து கோயில்களிலும் சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று அவருக்கு நல்ல ஒரு நீண்ட ஆயுளை தர வேண்டும் கடவுளை வேண்டி நாங்கள் இந்த உணவு திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆகவே நீங்க எந்த குறைகள் இருந்தாலும் நீங்க வந்து எங்ககிட்ட சொல்லலாம். உங்களுக்கு எல்லாமே அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் வேணும் என்பதை மரியாதைக்குரிய மனித நேயமிக்க மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் அவர்களிடம் சொல்லி உங்களுக்கு அனைத்து சலுகைகளையும் பெற்றுத்தரோம். கலெக்டர் கூட இங்க கூப்பிடலாம், அவரே இங்க கூப்பிட்டு அவரே ஒரு உங்களுக்கெல்லாம் ஒரு உணவு விருந்தை அளிக்கவும் நான் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லையோ எங்ககிட்ட சொல்லுங்க. ஆகவே எங்களுடைய தேசிய மக்கள் கட்சி வந்து மேகாலயா சீஃப் மினிஸ்டர், எங்களுடைய கட்சியுடைய அகில பாரத தலைவர் மேகாலயா மாநிலத்துடைய சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர். அந்த கட்சியில எங்களுடைய மாநில தலைவர் வருங்கால எம்பி மற்றும் எம்எல்ஏ கூட ஆகலாம், ராஜ்யசபா எம்பி ஆகலாம். இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மேட்டூர்ல கூட எம்எல்ஏ போட்டி போடுறாரு. ஆகவே எங்களுடைய கட்சியை தமிழ்நாட்டை வளர்ந்து வருது என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் இந்த உணவுகளை நாங்கள் வழங்குறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.